வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் புதிதாக. நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை கொஞ்சம் கேள்வி ஏன் என்ன ஒரு கேள்வி எழுப்பணும்னா அதுக்கு பதில் தேடும்போது நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம். நான் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் படிப்பது குறைந்து விட்டது. இருந்தாலும் படிக்கும்போது நான் ஆஹா இது இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாமல் இருந்ததே என்கிற விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து சொல்லணும். நீங்களும் டெய்லி ஏதாவது கற்றுக்கணும் புதுசாக. அது எதுக்காக என்ன, ஹெல்த்துக்காக, முக்கியமாக மூளையின் சுறுசுறுப்புக்காக, முக்கியமாக உங்களை என்றும் ஒரு உத்வேகத்தோடு வச்சுக்கிறதுக்காகங்கிற பல காரணங்களால் தொடர்ந்து இப்போ நான் உங்களுக்கு டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் தினசரி கற்போம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சில பதிவுகள் கொடுத்துருக்குறேன், இன்னும் கொடுக்க போகிறேன். அதனால் இந்த தினசரி கற்போம்ங்கிறது இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ரெண்டு விஷயங்கள். முதல் விஷயம் என்னென்னு பார்ப்போம். இந்த பூனை குட்டி போட்டு பார்த்துறீங்களா? பூனை குட்டி போட்டதுன்னா ஒரு குட்டியை அதுவே தின்னுடும்னு சொல்லுவாங்க. நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா பூனைன்னா எனக்கு கொஞ்சம் கோபம் வரும், பூனையை தட்டி தட்டி அடிப்பேன். ஸோ பூனை அந்த மாதிரி சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க. இது ஏன் என்ன ஒரு கேள்வி எழுப்பி அதுக்கான பதில் தரணும்னா, நம்ம அதை முதல்ல நேரில் பார்த்துருக்கோமா? ஆனால் பல பேர் பார்த்துருக்க மாட்டோம். சரி, இந்த கொல்லப்பட்ட குட்டியின் பக்கத்தில் அந்த அம்மா இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக கொன்னது அம்மாங்கிற பழியை அம்மா மேலேயே போட்டுடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை கடுவன் பூனை என்று நாம் அழைக்கும் ஆண் பூனை, அதாவது குட்டி போட்ட பூனைக்கு பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு கடுவன் பூனை, அதாவது வேறு ஒரு ஆண் பூனை, அதாவது அந்த அப்பா பூனை இல்லாமல் வேறு ஒரு ஆண் பூனை இருந்ததுன்னா குட்டிகளை கொன்றுவிடும். குட்டிகள் இல்லை என்றால்தான் தாய் பூனை மறுபடியும் உடல் உறவுக்கு தயாராகும். குட்டி இறந்துவிட்டது என்று தெரிந்தவுடன் வேறு வழி இல்லாமல் தாய் பூனையும் மிச்சம் மீதியை சாப்பிடுவது உண்டு. அல்லது 3 குட்டிகளில் ஒன்று ரொம்ப வீக்காக பிறந்துவிடும். தாய் பூனையால் வேட்டையாடி உணவு தேட முடியாத சூழ்நிலை அப்போது இருக்கும். என்ன செய்ய, மற்ற குட்டிகளுக்காக தானும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு குட்டியை தாய் கொன்று சாப்பிடுவதும் உண்டு. மனிதனுக்கு உள்ள இந்த எமோஷன்லாம் பூனைகளுக்கு கிடையாதுங்கிறது கூடுதல் தகவல். அதனால் இதை ஏன் சாப்பிடுதுங்கிறது முதல்ல நம்ம பார்த்தோமா. ரெண்டாவது இதுக்கான காரணம் உடலுறவுங்கிறதும் அங்கே தொக்கி நிற்குது. ஏன்னா இந்த மற்ற ஆண் பூனைகள் வந்து இந்த பூனைக்கு குட்டி இருக்கிற வரைக்கும், குட்டியோட இந்த பூனை சுற்றுற வரைக்கும் அது உடலுறவுக்கு அனுமதி வழங்காது. அதனால் கொல்றதும் உண்டுங்கிறது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், ரொம்ப வீக்காக இருக்கிற ஒரு குட்டியையே ஓடி ஆடி போய் இப்போ வேட்டையாட முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பூனையே தாய் பூனையே தின்னுடும்னு சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தால் இதுதான் உங்களுக்கு பதில். அடுத்த ஒரு நல்ல விஷயம், இன்னொரு கேள்வி, அதற்கான பதில் என்ன தேடணும்னா, இந்த ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மூச்சு விடுதல். நம்ம மூச்சு விட்டுட்ருக்கிறோமா, இது வந்து மூளையோட கட்டளையா அப்படின்னா மூளை தான் நம்மளுக்கு ஆக்ஷன் கொடுக்குது, டைரக்ட் பண்ணுது மூச்சு விடுன்னு சொல்லினா, மூளை வேலை செய்யாமல் கோமாவில் இருப்பவங்க கூட மூச்சு விட்றாங்களே, இது எப்படி நடக்குதுங்கிற கேள்வி உங்கள் மைண்டுக்குள்ளே வந்ததுன்னா அதுக்கான காரணம், கடவுளுக்கு உங்கள் மீது நம்பிக்கை கிடையாது, உங்களுக்கு பொறுப்பு உணர்ச்சி கிடையாது, மூச்சை விட மறந்து விடுவீர்கள். இப்போதே கதைகளில் மூச்சை நின்று விட்டது என்றெல்லாம் எழுதுகிறார்கள். ஆகவே மூளைக்குள் கடவுள் தானாகவே இயங்கும் நரம்பு மண்டலத்தை வைத்துள்ளார். ஆட்டோமேட்டிக் nerve சிஸ்டம் ANS. அந்த ANSஐ உருவாக்கி மூளைக்குள்ளே வச்சிருக்கிறார். அது கையை நீட்டுவது கண்ணை மூடுவது போல உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. தூங்கும் போதும் கோமாவில் இருக்கும் போதும் மூச்சு பாட்டுக்கு இயங்கிக் கொண்டே இருக்கும். எந்த நிலையிலும் உங்கள் உடலுக்கு தொடர்ந்து ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் உள்ளே நுழைவது சில நிமிடங்களுக்கு நின்று போனால் நம்ம பர்மனன்ட் கோமாங்கிற நிலைக்கு போயிடுவோம். அதனால் இது வந்து கடவுள் நமக்கு ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தில் வச்சுருக்காரு மூச்சு விடுறதை. அதனால் ஏன் மூச்சு விடுறதுக்கான பிரச்சனைங்கிறத நம்ம இப்போ கோமாவில் இருக்கவங்களும் மூச்சு விட்றாங்க, நார்மலாக இருக்கிறவங்க மூச்சு விட்றாங்க. இதுக்கு யார் காரணம்னா நம்ம மூளையில் இருக்கிற ANS, அதாவது ஆட்டோமேட்டிக் nerve சிஸ்டம் காரணமாக இருக்கிறது. வாழ்க வளமுடன்.